Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, மார்னிங்கே ஒரு பொங்கல் விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன், கொஞ்சம் வேலை இருந்ததுனால. ஸோ இப்போ தான் வந்தேன். So anyway, happy Pongal 2024, happy Pongal, இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். இந்த 2024ஆம் வருடம் எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே இனிய ஆண்டாக அமையட்டும். இந்த தைத்திருநாள் முதல் நாள் அன்னைக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாமே நமக்கு வெற்றி அமையட்டும். அதே போல் இன்றைக்கி பொங்கல் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடிப்பீங்க, அந்த பொங்கல் சாப்பிட்ருப்பீங்க எல்லார் வீட்லேயுமே. ஸோ அந்த பொங்கல் எவ்வளோ இனிப்பாக இருந்ததோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்க்கையிலையும் எல்லாருடைய வாழ்விலும் இனி நடக்க போகிற காரியங்கள் தித்திப்பாக அமையட்டும். நாளைக்கு மாட்டுப்பொங்கல், மாடுகள் கால்நடைகளுக்கான ஒரு தினம், அதையும் இனிமையாக செலிப்ரேட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.